யூகே எடுத்துக்கிட்டீங்க, அயர்லாந்து எடுத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணலாம் பர் வீக். ஓகே, ஆஸ்திரேலியா எடுத்திங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். இது மாதிரி கண்ட்ரி வைஸ் அது மாறும், மாறுபடும். இப்போ நீ யூஎஸ்லாம் எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு நைன் மந்த்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து யூனிவர்சிட்டியில் தான் ஒர்க் பண்ணணும், யூனிவர்சிட்டி விட்டு வெளில ஒர்க் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட் இயர் மட்டும்தான் இங்கே லோன் வச்சு போவாங்க. செகண்ட் இயரில் அவங்களே பார்ட் டைம்னாலேயே பண்ண பார்ட் டைம் மணியை வச்சுக்கிட்டே அவங்களோட செகண்ட் இயர் ஃபீஸு கூட கட்டியிருக்காங்க. இப்போ வந்து முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்கள் வந்து வெளிநாட்டில் போவாங்களா அப்படிங்கிறதே பெரிய கொஷினாக இருந்து, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு வந்து thirty seven to thirty eight percentage of students போகிற ஸ்டூடெண்ட்ஸில் வந்து பெண்கள். ஆக்சுவலாக டூ தௌசண்ட் ஃபோரில் வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் போனாங்க. அதாவது லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா one point two nine lakhs students, girls students இந்தியாவிலேருந்து யூஎஸில் மட்டும் படிக்க போயிருக்காங்க. ஆக்சுவலாக அதாவது வந்து முப்பத்தேழு பர்சன்டேஜ் போகிறதுல பெண்கள் தான். ஸோ அப்படின்னா அன்லெஸ் அன்டில் அவங்க சேஃபாக இல்லை அப்படின்னா நிறையா நியூஸ் வரும், அடுத்த கேர்ள்ஸ் போக மாட்டாங்க. ஸோ நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா அந்த பர்சன்டேஜ் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே போகுது.
இப்போ இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம மக்கப் பண்ணுறது அப்படின்றது நம்மளோட ஹேபிட்டாகவே மாறிடுச்சு. டெக்ஸ்ட் புக்கை ஃபோக்கஸ் தான் நம்மளுடைய ஸ்டடீஸ் அப்படின்றது இருக்கும்.
கரெக்ட்.
அப்ராடு போகும்போது தியரிட்டிக்கலாக நமக்கு வந்து கிளாஸஸ் நடக்குமா இல்லை ப்ராக்டிக்கலாக இருக்கும்?
ஓகே, ஸோ கரெக்டாக சொன்னீங்க. அதாவது ரோட் லேர்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீ எதுக்கு படிக்கிற அப்படின்னா மார்க் வாங்கணும், அதுக்கு தான் படிக்கிற. அதாவது வந்து நான் ஒரு சின்ன சென்டென்ஸ் கூட சொல்லுவேன். அதாவது வந்து நீ படிக்கிற லேர்னிங் வந்து உன்னோட நாலேஜை மட்டும் இம்ப்ரூவ் பண்ணிச்சு அப்படின்னா நீ வந்து லைஃப்பில் வந்து I mean sorry to use a word, நீ ஃபூல் ஆகிட்டுருக்க அப்படின்னு அர்த்தம். அதாவது வந்து உன்னோட நாலேஜை மட்டும் நீ படிக்கிறதோ ஆர் கற்றுக்கிறதோ உன்னோட நாலேஜை மட்டும் இம்ப்ரூவ் பண்ணுது அப்படின்னா நீ ஃபூல் ஆகிட்டுருக்க அப்படின்னு. ஏன் அப்படின்னா நீ படிக்கிறது வந்து உன்னை வந்து ஆக்ஷன் பண்ண வைக்கணும், ப்ராக்டிக்கலாக உன்னை பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது தான். அதுதான் ஆக்சுவலாக கான்செப்ட் ஆஃப் எஜுகேஷன். நான் ஆல்வேஸ் இதுக்கு ஒரு சின்ன மெட்டஃபர் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் வந்து ஸ்விம்மிங் பண்ணணும் அப்படின்னு நாளைக்கு நினைக்கிறீங்க. ஓகே, உங்கள் கோச் வந்து ஒரு புக்கை கொடுக்குறாரு. இந்த புக்கு தான்ப்பா, பதினஞ்சே பேஜ் தான், இந்த புக்கை நல்லா படிச்சுக்கோ, ஸ்விம்மிங்கை பற்றி எல்லாமே நீ தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் வாங்குறீங்க, நீங்கள் நைட்டு ஃபுல்லாக உட்காடுறீங்க, படிக்கிறீங்க, ஃபுல் புக்கு தரவு, அதில் எங்கே என்ன கொஷின் கேட்டாலும்
அந்த முப்பது ரூபாய்க்கு ஒன்று விற்பாங்களே, ஹிந்தி முப்பது நாளில் படிக்கிறது எப்படி, அது மாதிரி.
ஆ அது மாதிரி அது மாதிரி படிக்கிறீங்க, ஃபுல்லாக படிச்சீங்கன்னா அடுத்த நாள் காலம்புற வரீங்க, கோச் கேட்குறாரு, எல்லாம் படிச்சுட்டேன், எல்லாமே படிச்சுட்டேன், ஓகேப்பா நீ போய் ஸ்விம்மிங் பூலில் வந்து பூலில் போய் குதி அப்படிங்கிறாரு. குதிக்க போகும்போது தான் அவனுக்கு ஞாபகம் வருது, இது முன்னாடி நம்ம குதிச்சதே இல்லை அப்படின்னு. ஸோ என்ன தான் படித்தாலும் ஒரு ப்ராக்டிக்கல் நாலேஜ் இல்லை அப்படின்னா யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது பெரிய கொஷின். இப்போ நம்ம வந்து ஒரு இன்டர்ன்ஷிப்பே இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதாவது ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, Only seven percentage of engineering students have done multiple internship during their engineering studies. அப்போ அதாவது வந்து இன்னும் அந்த ஸ்டடீஸ்லேயே இன்னும் என்ன சொல்லுதுன்னா, அறுபது பர்சன்டேஜ் ஆஃப் the faculty வந்து அப்ளிகேஷனே டீச் பண்ண மாட்டாங்க, ஒன்லி தியரிட்டிக்கலாக தான் டீச் டீச் பண்ணுறாங்க அப்படிங்கிறோம். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் மார்க்கை மத் மார்க்கை மட்டும்தான் முக்கியம். நம்மளோட சிஸ்டமே அப்படி தான் இருக்குது. வேற நீங்கள் வெளிநாட்டில் போனீங்க அப்படின்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதாவது வந்து ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணோம் அப்படின்னா பாடம் நடத்த மாட்டாங்க, தியரியே இருக்காது. உங்களுக்கு கான்செப்டை கொடுத்துட்டு உங்களை ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணிவிட்டு வர சொல்லிடுவாங்க. நீங்கள் அந்த வெப்சைட்டை கோடிங்கை பார்ப்பாங்க, அவுட்புட் பார்ப்பாங்க, நல்லா இருந்ததுன்னா அந்த எக்ஸாம், அதாவது அந்த பேப்பருக்கு உண்டான மார்க்கை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. எக்ஸாமே இருக்காது. நீங்கள் நம்ம எப்படின்னா இப்போ அஞ்சு பேப்பர் இருக்குன்னா அஞ்சு பேப்பரில் ஒரு பேப்பர் ஹெச்டிஎம்எல் அப்படின்னு ஒரு கோடிங் இருக்குது அப்படின்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் ஹெச்டிஎம்எல் கோடிங் படிப்போம், அதை போய் எழுதிட்டு வருவோம். அங்கே அப்படி கிடையாது. தியரிட்டிக்கலாக உங்களை வந்து அவ்வளோதான் நிற்பான்.
நம்மால் கடைசி வரை ஹெச்டிஎம்எல்லே நிற்பான்.
அங்கே வந்து தியரிட்டிக்கலாக நீங்கள் வந்து ஒரு வெப்சைட்டை பண்ணி எடுத்துகிட்டு வந்து காமிக்கணும். இப்போ எப்படின்னா உங்களுக்கு ஒரு கான்செப்ட் கொடுத்துருவாங்க, வேற ஒருத்தருக்கு வேற ஒரு கான்செப்ட் இருக்கும். அதனால் நீங்கள் காப்பி அடிக்க முடியாது. எல்லாருக்கும் ஒரே இது வரவே வராது. ப்ராஜெக்டாக எல்லாருக்கும் வேற ஒரு ப்ராஜெக்ட் இருக்கும். ஸோ நீங்கள் அடுத்தவங்களை பார்த்து காப்பி அடிக்க முடியாது. அதை வந்து நீங்கள் காப்பி அடிச்சிங்கன்னு தெரிஞ்சிருச்சுனாலே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், உங்களுக்கு மார்க் வராது. அவங்க ஒரு டெட்லைன் கொடுப்பாங்க. சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நான் ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸோட பேசும்போது அவருக்கு சொல்லி கொடுத்தேன். அது என்னென்னா அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் அடுத்த மாதம் பதினஞ்சாந்தேதி சப்மிட் பண்ணணும் அப்படிம்பாங்க. இன்றைக்கி சொல்லுவாங்க, இங்கே உங்களுக்கு ஒரு இருபது நாள் டைம் இருக்கும். ஆக்சுவலாக அடுத்த மாதம் பாஞ்சாந்தேதி நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க, பாஞ்சு தேதி தானே டைம் இருக்குது, டைம் இருக்குது, போய் எக்ஸ்டன் கொடுப்பாங்க, இல்லாட்டி வாங்கிக்கலான்னு. பதினஞ்சாந்தேதி கேட்க கூட மாட்டாங்க. வந்து கொடுத்துட்டியா சப்மிட் பண்ணுறோம் பண்ணு, பண்ணாட்டி போ, அவ்வளோதான். பண்ணலைன்னா ஆட்டோமேட்டிக்காக மார்க் போயிடும். ஒரு உங்களை வந்து ரிமைண்ட் பண்ண மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. நான் சொல்லிட்டேன், உன்னோட வேலை பண்ண வேண்டியது, பண்ணலையா இது உன்னோட விருப்பம். அதனால் வந்து உங்களை வந்து வெளியில் நில்லு, கிளாஸுக்கு வெளியில் நில்லு, அடிப்பாங்க, நான் வந்து ஒரு நூறு வாட்டி எழுது, இனிமேல் இந்த தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு எழுது, அதெல்லாம் எதுவுமே இருக்காது. பண்ணால் உனக்கு மார்க்கு, பண்ணலைன்னா மாட்டேது, அவ்வளோதான்.
சார், இப்போ வெளிநாட்டில் படிச்சுட்டு வெளிநாட்டிலே வேலை பார்க்க முடியுமா?
சார் நம்ம இந்தியாவிலேருந்து வெளிநாட்டில் போகிறவங்க ninety nine percentage of students அங்கே வேலை பார்க்குறதுக்கு தான் போகிறாங்க. பிஎஸ்டபிள்யூ அப்படின்னு சொல்லுவாங்க, போஸ்ட் ஸ்டடி ஒர்க். இப்போ நீங்கள் யூகே எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே மாஸ்டர்ஸ் படிச்சிங்கன்னா டூ இயர்ஸ் உங்களுக்கு போஸ்ட் ஸ்டடி உண்டு. ஆஸ்திரேலியா எடுத்துக்கிட்டிங்கன்னா three to six years post study உண்டு. யூஎஸ் எடுத்திங்கன்னா த்ரீ இயர்ஸ் போஸ்ட் ஸ்டடி உண்டு. ஸோ இது மாதிரி ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் போஸ்ட் ஸ்டடி ஒர்க் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது படித்ததுக்கப்புறம் போஸ்ட் ஸ்டடி ஒர்க்னு என்னென்னா அந்த டூ இயர்ஸோ த்ரீ இயர்ஸோ சிக்ஸ் இயர்ஸ்க்குள்ளேயோ நமக்கு படித்ததுக்கு ஏற்ற மாதிரி வேலையை நம்ம தேடிக்கணும், அங்கேயே தேடிக்கணும்.
அங்கேயே படிக்கலாம். ஓகே.
ஸோ அதுக்காக தான் இந்த அந்த டைம் கொடுப்பாங்க ஆக்சுவலாக.
ஸோ அந்த டைம் முடிஞ்சதுக்கு பிறகு
ஸோ அந்த டைமில் அந்த டைம் முடிஞ்சோடனே உங்களுக்கு கம்பெனி வந்து வேறு வீசா கொடுத்துருவாங்க. நீங்கள் ஸ்டூடெண்ட் வீசாவில் இருப்பாங்க, போஸ்ட் ஸ்டடி ஒர்க் வருவீங்க. ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அந்த கம்பெனி வேறு வீசா கொடுத்துருவாங்க. ஸோ அதை நீங்கள் ஒர்க்கு வீசாவில் போயிடுவீங்க. ஸோ ஒரு ஒரு கண்ட்ரிலையும் அதுக்கப்புறம் அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா ரெசிடென்ட் வீசா அப்படின்னு சொல்லுவாங்க, லோக்கல் ரெசிடென்ட் வீசா. அதுக்கு வந்து ஒரு க்ரைட்டீரியா வச்சுருப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் ஆஸ்திரேலியா எடுத்தீங்கன்னா thirty five thousand to forty thousand A U D வாங்கணும் அப்படிம்பாங்க. ஸோ ஒரு ஒரு அது மாதிரி சில ஏரியா வச்சுருப்பாங்க. அண்டு ஸ்கில் ஷார்டேஜ் ஏரியாவாக இருந்ததுன்னா கம்மியாக சேலரி வாங்கினாலும் பரவாயில்ல. ஸோ அந்த சேலரி வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க, மின் மினிமம் வந்து ஒன் இயர் இருக்கணும், டூ இயர் ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படிம்பாங்க. அது ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரெசிடென்ட் வீசா அப்ளை பண்ணலாம். யூஎஸ்லாம் எடுத்திங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆயிரும். சில கண்ட்ரிலாம் எடுத்திங்கன்னா த்ரீ டு ஃபோர் இயர்ஸ்லேயே நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
சார்,
அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் லோக்கல் ரெசிடெண்ட்டாக ஆயிடலாம்.
ஃபாரினில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எதிர்பார்க்க?
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஐ மீன் லைக் உங்களோட tenth mark sheet, twelfth mark sheet, passport important document, semester wise mark sheet. இப்போ நீங்கள் போ போஸ்ட் கிராஜுவேட் அப்ளை பண்ணுறீங்கன்னா யூஜியோட செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் எல்ஓஆர் அப்படிம்பாங்க, லெட்டர் ஆஃப் ரெஃபரன்ஸ் அப்படிம்பாங்க. அதாவது வந்து நீங்கள் வந்து காலேஜில் உள்ள உங்களோட ப்ரொஃபஸரு, உங்களோட ஹெச்ஓடி ஆர் பிரின்சிபல் அவங்களோடேருந்து லெட்டர் ஆஃப் ரெஃபரன்ஸ், அவங்க வந்து உங்களை பற்றி லெட்டர் ஆஃப் ரெஃபரன்ஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் எஸ்ஓபி, ஸ்டேட்மெண்ட் ஆஃப் பர்பஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்டு. நீங்கள் வந்து எதுக்கு அந்த யூனிவர்சிட்டிக்கு போகிறீங்க, ஆர் அந்த யூனிவர்சிட்டி உங்களுக்கு எதுக்கு ஆஃபர் கொடுக்கணும், அட்மிஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு டாக்குமெண்ட் எழுதணும். ஸோ இந்த எஸ்ஓபி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட். அதாவது வந்து நான் சில சமயம் என்ன சொல்லுவேன்னா, உங்களோட மார்க்ஸ் கம்மியாக இருந்தாலும் எஸ்ஓபினால் உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட். ஸோ அந்த டாக்குமெண்ட்டு இதெல்லாம் வச்சுட்டு நம்ம அப்ளை பண்ணணும்.
இப்போ வெளிநாட்டில் போய் ஒருத்தர் படிக்கிறாரு. இப்போ படிக்கும்போது அவர் வந்து எங்கே ஸ்டே பண்ணுறது அப்படின்ற கொஸ்டின் இருக்குது.
ஓகே,
நிறைய பேர் வந்து ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் தங்கலாம், சில பேர் வந்து ஹாஸ்டலில் தங்கலாம்.
கரெக்டு.
இப்போ அவங்களுக்கான ஃபெசிலிட்டிஸ் அப்படின்றத அங்கே எப்படி பண்ணியிருப்பாங்க?
Okay
யூனிவர்சிட்டியோட அசோசியேட்டாயே வந்து ஹாஸ்டலாக ரன் ஆகுமா, இல்லை வந்து அவங்க தனியாக வெளியில் ரூம் எடுத்து தான் தங்கணுமா?
ஓகே ஓகே எப்படி நீங்கள் இந்தியாவில் எப்படியோ அதே மாதிரி தான். அதாவது வந்து மோஸ்ட் ஆஃப் the யூனிவர்சிட்டியில் ஹாஸ்டல் இருக்குது. ஹாஸ்டல் மோஸ்ட்லி கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதனால் வந்து சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹாஸ்டல்லே தங்கிப்பாங்க. ஸோ டிரான்ஸ்போர்ட்லாம் ஈஸியாக இருக்கும். சில ஸ்டூடெண்ட்ஸ் கா யூனிவர்சிட்டியை ஒட்டியே ஸ்டூடெண்ட் அக்காமடேஷன்னே இருக்கும். ஸோ அங்கே தங்கிப்பாங்க. இப்போ வந்து எக்ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா கெனடா எடுத்துக்கோங்க, யூகே எடுத்துக்கோங்க, or like even some extent ஆஸ்திரேலியாலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டூடெண்ட் அக்காமடேஷன் கொஞ்சம் சேலஞ்சாக இருக்குது ஆக்சுவலாக. அதாவது நம்பர் ஆஃப் அந்த அக்காமடேஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அட்மிஷன் வாங்கிட்டேன், எனக்கு வந்து வீசா வந்துருச்சு அப்படின்னு சந்தோஷப்படாமல் அட்மிஷன் வந்ததுக்கப்புறம் உடனேயே உங்களோட அட் இமீடியட்டாக அக்காமடேஷனையும் பார்த்துடணும். இமீடியட்டாக அக்காமடேஷன் பார்க்குறது நல்லது. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் this good சிட்டியில் பார்த்தீங்கன்னா அக்காமடேஷன் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஆக்சுவலாக. அக்காமடேஷன் பார்க்குறது நிறையா இப்போ வந்து நிறையா வெப்சைட் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் ஒரு ட்ராவலுக்கு போகணுன்னா எப்படி ஒரு காமனாக வெப்சைட்டில் போயிட்டு ஒரு ஏர் டிக்கெட் புக் பண்ணுறோமோ அது மாதிரி அக்காமடேஷனுக்கும் நிறையா வெப்சைட்ஸ் இருக்குது ஆக்சுவலாக. அதில் போயிட்டு அதில் அவங்களோட ரிவ்யூஸ் இருக்கும், ஃபோட்டோஸ்லாம் இருக்கும், அதை வச்சு பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டியும் நிறைய குரூப் இருக்குது. அதாவது வந்து நீங்கள் லிங்க்டின்ல போனீங்கனாலும் சரி, நிறையா நிறைய இடத்துல அந்த மாதிரி குரூப் இருக்குது. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அங்கேயும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. அதை வச்சுட்டு நீங்கள் அக்காமடேஷன் புக் பண்ணிக்கலாம்.
இப்போ யூனிவர்சிட்டி பக்கத்துலேயே நம்ம ரூம் எடுக்கிறது பெஸ்ட்டாக, இல்லை வந்து நம்ம கொஞ்சம் தள்ளி இருந்து ஏதாவது பார்ட் டைம் ஜாப் பண்ணுறதுக்கு ஏதுவாக அந்த மாதிரி லொக்கேஷன் நம்ம சூஸ் பண்ணுமா? ஒரு வேளை ஒருத்தர் வெளிநாட்டுக்கு போகிறாரு, போய் படிக்கிறாருன்னா அவருக்கு இந்த இன்ஃபர்மேஷன்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, கண்ட்ரியை பொறுத்து சிட்டியை பொறுத்து இருக்குது ஆக்சுவலாக. இப்போ நீங்கள் சில கண்ட்ரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் அயர்லாந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டப்ளின் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். கொஞ்சம் டப்ளின் விட்டு கொஞ்சம், ஐ மீன் அந்த மெயின் சிட்டியை விட்டு கொஞ்சம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் நீங்கள் வெளியில் தங்கிட்டீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் நிறையா இருக்குது. ஐ மீன் பார்ட் டைம் வந்து ஆல்வேஸ் சிட்டியில் தான் அதிகமாக கிடைக்கும். சிட்டியை விட்டு கொஞ்சம் வெளியில் போனாலும் அங்கேயே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். பட் அந்த மாதிரி இடமா நார்மல் இடமா எடுத்தால் பெட்டர். ஏன்னா சிட்டிக்குள்ளே எடுத்திங்கன்னா எக்ஸ்பென்சிவாக இருக்கும் ஆக்சுவலாக. ஓகே, ஸோ பட் அதே சமயத்தில் இப்போ பார்ட் டைம்னு நீங்கள் வரும்போது
அதான் நான் கேட்கணும்னு நினச்சேன். இப்போ பார்ட் டைம்னா என்னென்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கும் சார்?
கிடைக்கும்.
வெளிநாட்டு
ஓகே, ஸோ பார்ட் டைம் வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்குது பார்ட் டைமுக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் யூகே எடுத்துக்கிட்டீங்க, அயர்லாந்து எடுத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணலாம் பர் வீக். ஓகே, ஆஸ்திரேலியா எடுத்திங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். இது மாதிரி கண்ட்ரி வைஸ் அது மாறும், மாறுபடும். இப்போ நீ யூஎஸ்லாம் எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு நைன் மந்த்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து யூனிவர்சிட்டியில் தான் ஒர்க் பண்ணணும். யூனிவர்சிட்டி விட்டு வெளில ஒர்க் பண்ணக்கூடாது.
யூனிவர்சிட்டிலே பார்ட் டைமாக கிடைக்குமா
யூனிவர்சிட்டிலே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். யூனிவர்சிட்டி லைப்ரரியில் கிடைக்கும், யூனிவர்சிட்டி கேன்டீனில் கிடைக்கும், யூனிவர்சிட்டி உள்ள ஷாப்ஸில் கிடைக்கும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் யூனிவர்சிட்டிலே. சில பேருக்கு டீச்சிங் அசிஸ்டன்ட்ஸ் கிடைக்கும், ஆர் லேப் அசிஸ்டன்ட்ஸ் கிடைக்கும், ஆர் அவங்களோட அகடமிக் ஆஃபீஸில் அசிஸ்ட இதாக கிடைக்கும் அசிஸ்டன்ஸு. இது மாதிரி நிறைய ஜாப் கிடைக்கும். சம்டைம் வெளியில் போனீங்கன்னா ரெஸ்டாரண்ட்ஸில் கிடைக்கும், ஆர் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். ஸோ இது மாதிரி சில சம் ஆட் ஜாப்ஸ் தான் இருக்கும். It's better to do part time. ஏன்னா நீங்கள் பண்ணிங்கன்னா, பார்ட் டைம் பண்ணிங்கன்னா உங்களோட அந்த மந்த் எக்ஸ்பெண்டிச்சரை நீங்கள் அந்த பார்ட் டைம்லேயே மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பண்ணுற ஃபீஸ் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயர் மட்டும்தான் இங்கே லோன் வச்சு போவாங்க. செகண்ட் இயரில் அவங்களே பார்ட் டைம்னாலேயே பண்ண பார்ட் டைம் மணியை வச்சுக்கிட்டே அவங்களோட செகண்ட் இயர் ஃபீஸு கூட கட்டியிருக்காங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரிலாம் பாசிபிள் ஆக்சுவலாக. அண்டு இன்றைக்கி வந்து நிறையா இந்த பார்ட் டைமும் பார்த்தீங்கன்னா அங்கே போனீங்கன்னா நிறையா நெட்ஒர்க் இருக்குது. எல்லா காலேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் அசோசியேஷனே இருக்கும் ஆக்சுவலாக, இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் அசோசியேஷனே இருக்கும். அந்த அசோசியேஷனில் போய் நீங்கள் பார்ட் ஆகிட்டிங்கனாலே நிறைய இன்ஃபர்மேஷன் அவங்களே கொடுப்பாங்க. எங்கே பார்ட் டைம் அவைலபிள் எல்லா டீட்டெயில்ஸும் கிடச்சிரும்.
சார்? இப்போ ஜெண்டர் ரேஷியோ எப்படி இருக்குது? ஆண் மாணவர்கள் அதிகமாக வெளிநாட்டில் போய் படிக்க போகிறாங்களா, பெண் மாணவர்கள் போகிறாங்க?
இப்போ வந்து முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்கள் வந்து வெளிநாட்டில் போவாங்களா அப்படிங்கிறதே பெரிய கொஷினாக இருந்து, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு வந்து thirty seven to thirty eight percentage of students போகிற ஸ்டூடெண்ட்ஸில் வந்து பெண்கள் ஆக்சுவலாக ஆல்மோஸ்ட் ஈக்குவல்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் here and there thirty seven percentage of students வந்து வெளிநாட்டில் கேர்ள்ஸ் போகிறாங்க ஆக்சுவலாக. ஓகே, ஸோ அதில் வந்து இப்போ நீங்கள் சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கங்க, யூஎஸ் எடுத்துக்கோங்க. ஓகே, டூ தௌசண்ட் ஃபோரில் வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் போனாங்க. அதாவது லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா one point two nine lakhs students, girls students இந்தியாவிலேருந்து யூஎஸில் மட்டும் படிக்க போயிருக்காங்க ஆக்சுவலாக. ஓகே, அது வந்து பார்த்திங்கன்னா thirty seven point four percentage of students வந்து கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆக்சுவலாக. ஸோ அந்த அளவுக்கு முன்னாடி மாதிரியெல்லாம் வந்து ஐ மீன் லைக் ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோல்ட் ஆகிடுச்சு வித்தின் ஸ்பேன் ஆஃப் ஒரு வந்து கொஞ்சம் டைம்லேயே. ஸோ அப்படிங்கும்போது ஈக்குவல், ஆல்மோஸ்ட் ஈக்குவல்னு சொல்ல மாட்டேன், ஓகே ஆல்மோஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அதனால் கேர்ள்ஸ் தான் போகணும் பாய்ஸ் தான் போகணும் அப்படின்னு இல்லை. இப்போ நம்மளே இங்கே இந்தியாவிலே எடுத்துக்கோங்க, ஒரு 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 டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி எடுத்திங்கன்னா எவ்வளோ பேர் வந்து ஒரு கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை வந்து யூனிவர்சிட்டி போகிறாங்க ஆர் இன்ஜினியரிங் போகிறாங்க அப்படின்னா பெரிய கொஷினாக இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உமன் பைலட் எடுத்துக்கோங்க. India is the highest ratio woman pilot ஆக்சுவலாக. இன்னும் பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா very small, but world wide பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து one of the highest ratio woman pilot. எல்லாமே லோக்கோ பைலட், அதை வந்து ட்ரெயினை பண்ணுறாங்களா பைலட் டிரைவர்ஸு, அதுவும் பார்த்தீங்கன்னா India is highest girl loco pilot ஆக்சுவலாக. ஸோ அது மாதிரி எல்லா துறையிலையுமே எப்படி வந்து பெண்கள் வந்து பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் வெளிநாட்டில் படிக்க போகிறதும். நிறையா பெண்கள் போகிறாங்க, அதில் ஒன்றும் ஐ மீன் லைக் அதான் நான் சொல்கிற மாதிரி யூஎஸில் மட்டும் thirty seven point four percentage of students போகிறதுல கேர்ள்ஸ் ஆக்சுவலாக.
சார், பெண் மாணவர்களுக்கான சேஃப்டி கன்சர்ன் அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்குது சார்? சேஃப்டியெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க.
ஓகே, ஜென்ரலாக நான் சொல்கிறது இதான், இது அதாவது எந்த அளவுக்குங்கிறது இந்த லா
ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் நிறையா பேர் ஒரி பண்ணுவாங்க.
ஆமாம். ஸோ அது வந்து நான் ஒரு லாஸ்ட் சொன்ன மாதிரி தான், அதாவது வந்து முப்பத்தேழு பர்சன்டேஜ் போகிறதுல பெண்கள் தான். ஸோ அப்படின்னா அன்லெஸ் அன்டில் அவங்க சேஃபாக இல்லை அப்படின்னா நிறையா நியூஸ் வரும், அடுத்த கேர்ள்ஸ் போக மாட்டாங்க. ஸோ நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா அந்த பர்சன்டேஜ் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே போகுது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா லா, நம்ம கண்ட்ரியோட சேஃப்டி வைஸ் லா பார்த்தீங்கன்னா டெவலப்டு கண்ட்ரீஸில் பிரச்சனையே இல்லை. அதாவது வந்து கேர்ள்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு laws very very strong. Okay, இன்னும் நல்லாவே ஸ்ட்ராங் ஆக்சுவலாக. அதாவது நம்மளோட இன்னும் கொஞ்சம் சில விஷயத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா லா வந்து ப்ரெட்டி ஸ்ட்ராங். மோஸ்ட்லி எல்லா இடத்துலையுமே செக்யூரிட்டி கேமராஸ் கவர்டு ஆக்சுவலாக. ஸோ அதனால் சேஃப்டி வைஸ் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the students நீங்கள் போகிற யூனிவர்சிட்டியை பொறுத்து இருக்குது. ஸோ அதனால் நல்ல யூனிவர்சிட்டி போயிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராது ஆக்சுவலாக. சேஃப்டி வைஸ் ஒன்றும் கவலையப்பட வேண்டாம் ஆக்சுவலாக. ஏன்னா இப்போ நம்ம ஒரு அண்டர் டெவலப்டு கண்ட்ரி போகிறீங்க, ஒரு ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸில் ஏதாவது ஒரு அண்டர் டெவலப்டு போகிறீங்கன்னா இதெல்லாம் ஒரு கொஷின். நம்ம போகிறது வந்து நம்ம போகிறது வந்து ஒரு வெல் டெவலப்டு கண்ட்ரிக்கு தான் போகிறோம் ஆக்சுவலாக. ஸோ அப்படிங்கும்போது இந்த மாதிரி விஷயம்லாம் பிரச்சனை கிடையாது.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்யுங்க. அடுத்தடுத்த நேர்காணல்களில் ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்பெசிஃபிக்கான ரூல்ஸு, அதே மாதிரி அங்கே வந்து படிப்பதற்கு என்னென்ன மாதிரியான யூனிவர்சிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக பேச போகிறோம். அதனால் வந்து உங்களுடைய கமெண்ட்டை கீழே பதிவிடுங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.